குழந்தை இயேசுவை காணும்படி வந்த சாஸ்திரிகளுக்கு சொப்பனத்தில் தேவனால் எச்சரிப்பு கிடைத்ததும், ஏரோது ராஜாவிடம் திரும்பிப் போகாமல் தங்கள் தேசத்திற்கு சென்றார்கள். அதேபோல இயேசுவின் தாயாகிய மரியாளின் கணவருக்கும் சொப்பனத்தில் தேவதூதன் மூலம் எச்சரிப்பு கிடைத்ததும், எகிப்திற்கு இயேசுவையும் மரியாளையும் அழைத்து கொண்டு போனான். இங்கு இயேசுவை காணும்படிக்கு சாஸ்திரிகள் வருகிறார்கள். அங்கு குழந்தை இயேசுவும் இயேசுவின் தாயாகிய மரியாளின் கணவரும் இருக்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இங்கு இரண்டு பேருக்கும் சொப்பனத்தில் தனித்தனியாக கர்த்தருடைய தூதன் பேசுகிறார். சாஸ்திரிகள் மூலம் யோசேப்புக்கும் அல்லது யோசேப்பு மூலம் சாஸ்திரிக்கும் என்று சொப்பனத்தில் தேவதூதன் எந்த தகவலையும் கொடுக்கவில்லை. அதாவது ஒருவருக்கு தகவல் கிடைக்க அவர்கள் மற்றவரிடத்தில் தகவலை சொல்லவில்லை. இவர்கள் ஒரே இடத்தில் இருந்தாலும் தனித்தனியாக சொப்பனம் காண்கிறார்கள். நாமும் சபையாக, கூட்டமாக, குடும்பமாக அல்லது ஒரு சிலராக கூடியிருந்தாலும் வாழ்ந்தாலும் ஆவியானவர் பொதுவான காரியங்களை பொதுவாக பேசுவார். தனிப்பட்ட முறையிலும் பேசுவார். ஏன் என்னிடத்தில் சொல்லவில்லை, ஏன் உன்னிடத்தில் சொல்லவில்லை என்று நாம் தேவனை கேள்வி கேட்க முடியாது. தேவ சித்தம், அவர் நோக்கம், யார் என்ன செய்ய வேண்டுமோ அவர்களிடத்தில் தேவன் சொல்லுவார். அவர்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து அந்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டும். ஒருவனுக்கு ஐந்து, ஒருவனுக்கு இரண்டு ஒன்று தாலந்துகள் கொடுக்கப்பட்டது. ஏன் அவருக்கு ஐந்து கொடுத்தீர்கள், ஏன் எனக்கு இரண்டு கொடுத்தீர்கள் என்று கேட்க முடியாது. ஏன் அவர்களிடம் மட்டும் சொன்னீர்கள், ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்க முடியாது. நமது பார்வையில் தான் நானும் நீயும், ஆணும் பெண்ணும். தேவனுடைய பார்வையில் அவருக்கு சித்தமானவர்கள் மட்டும். யாரிடம் அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் அதிகம் கணக்கு கொடுக்க வேண்டும்.